one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சரஸ்வதி யோகம். இந்த சரஸ்வதி யோகம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், இதுக்கு என்ன மாதிரியான கிரக சேர்க்கை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மெயினாக பார்க்க போகிறது. சரஸ்வதி அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்திங்கன்னா நிறைய அது ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா புராண காலத்தில் சரஸ்வதி நதின்னு ஒரு நதி இருந்தது. அது வந்து கங்கையும் யமுனையும் சந்திக்கிற இடத்துல கீழே போய் அதில் வந்து யாருக்கும் தெரியாமல் கலக்குது. இப்படி ஒரு பக்கம் ஆன்மீகவாதிகள் சொல்லும்போது அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் ஒரு பக்கம் சொல்ல, சரஸ்வதி அப்படின்னாலே சரம்னா தமிழில் இருக்கக்கூடிய சுரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலேருந்து வந்தது. அதாவது சுரக்கிறது, நீர் சுரக்குது இல்லையா? அப்போ நீர் சுரக்கிற எல்லாமே சுரம்ங்கிறது வந்து அதுக்கப்புறம் சரம்னு மாறி அதை ஒரு நம்ம தெய்வமாக கும்பிடும்போது சரஸ்வதினு ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இது வந்து நம்ம யாருக்கும் சப்போர்ட் பண்ணியோ யாருக்கும் எதிர்த்தோ பேசுகிறதில்ல, ஒரு சுவாரஸ்யமான கூடுதல் தகவலுக்காக சொல்கிறோம். சரஸ்வதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கல்வி கடவுளாக வழிபடுறோம். சரஸ்வதி பூஜைக்கு அன்றைக்கி பாடநூல்கள்லாம் வச்சு இல்லை வந்து புத்தகங்கள்லாம் வச்சு அதுக்கு பூஜையெல்லாம் போட்டு வழிபடுறது. கரெக்டாக சரஸ்வதி பூஜை அன்றைக்கி பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடங்களில் வந்து பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கறது, கூத்தனூரில் இருக்கக்கூடிய சரஸ்வதி கோவிலுக்கு போய் நோட் புக்கெல்லாம் வாங்கி வச்சு படைக்கிறது, நிறைய பிள்ளைங்களுக்கு அதை கொடுக்கறது. இப்படியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சரஸ்வதி அப்படிங்கிற பேர் எப்படின்னாலே இது ஒரு கல்விக்கான கடவுள் அப்படிங்கிறத நம்ம முடிவு எடுத்துட்டோம். இன்னும் போல் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையும் இந்து மதத்துக்குள்ளே அடக்கி பார்த்துட்ருக்கோம். இதை தவிர பார்த்திங்கன்னா சமண மதங்கள் இருக்குல்ல, புத்த மதங்கள்லாம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா குகையில் தான் தங்கி வாழ்வாங்க. குகைன்னு சொல்கிறத விட மலையில் வந்து இது மாதிரி படுத்து, அதாவது ரொம்ப சொகுசாலாம் படுக்கக்கூடாது, கருங்கல் படுக்கை கல் படுக்கையில் தான் படுத்திருப்பாங்க. மக்களுக்கு வந்து அவங்க வந்து கீழே இறங்கி வந்து மக்களை வந்து எல்லாருக்கும் வந்து பாடங்கள் எல்லா மக்களுக்கும் இலவசமாக சொல்லி கொடுப்பாங்க. அவங்க வெள்ளை ஆடை உடுத்தி இருக்கிறதுனால என்னாச்சுன்னா அந்த வெள்ளை நிறமே வந்து சரஸ்வதிக்கு உரியது அப்படிங்கிறத பார்த்து திரும்ப சரஸ்வதிங்கிறத நம்ம வந்து கிட்டத்தட்ட அங்கேருந்து நம்ம எடுத்து கொண்டு வரோம். எடுத்துகிட்டு கொண்டு வந்து தான் அதை சரஸ்வதினா கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம். எப்படியோ இது கல்விக்குரிய கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெள்ளைங்கிற ஒரு விஷயத்தையும் வச்சு நம்ம அந்த இடத்துல சேர்த்து பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அப்போ இந்த கல்விக்கு என்னென்ன கிரகங்கள் காம்பினேஷன் அப்படின்னு பார்க்கும்போது புதனை தான் நம்ம கல்விக்குரிய ஒரு கிரகமாக நம்ம வந்து இந்த இடத்துல பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் புதன் வந்து நல்ல நிலையில் இருந்ததுன்னா இவங்க நல்லா இவங்களுக்கு படிப்பு வரும், புதன் கெட்டு போயிருந்ததுன்னா சரியாக படிப்பு வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா புதன் வந்து 6, 8, 12ஆம் இடங்களில் மறைந்திருந்தால் மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு காரணம் கூடுதலாக என்ன சொல்லுவாங்கன்னா, சாதாரணமாக பட்டம் வாங்கிட்டு மேல் படிப்பு பட்டம் அந்த பட்டம் இந்த பட்டம் ஏகப்பட்ட டிகிரி வாங்கியிருக்கோன்னு கூட சில விஷயங்கள் தெரியாது. ஆனால் வந்து புதன் வந்து இந்த மாதிரி 6, 8, 12 மறைஞ்சிருக்கக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா எவர்களை விட தாண்டி நிறைய விஷயங்களை படித்து வச்சுருப்பாங்க, தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இதுவும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது புதனோட சம்மந்தப்பட்ட ஒரு யோகமாக சொல்லக்கூடியது. கல்வின்னு நமக்கு வரும்போது முதல் கிரகமாக நம்ம புதனை எடுத்துக்கிறோம். பிள்ளைகளோட படிப்புலேருந்து அவங்க கல்வி எப்படி இருக்குங்கிறதுக்கு புதனை அடிப்படையாக வச்சு பார்க்குறோம். அடுத்தது கல்வி கற்பிப்பதற்கான ஆசிரியர்கள்னு ரெண்டு பேர் தேவைப்படுறாங்கல்ல. இந்த சுபக்கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா குருங்கிற ஒரு வார்த்தையை வந்து நம்ம ஆசான் அப்படின்னு தமிழில் சொல்கிறோம் இல்லையா? இந்த ஆசானுங்கிறது தான் குருங்கிறது வடமொழி சொல்லாக வருது. அப்போ குரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவர் வந்து பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர். இந்த இடத்துல பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியார்னா வெறும் ஏட்டுக்கல்வி இல்லை, எல்லா தொழில் முறைகளுக்கும் எல்லா கலைகளுக்கும் ஒரு குரு இருக்காங்கல்ல, அவங்க அத்தனை பேருமே குரு தான். நாம் வந்து இன்றைக்கி எல்லாருக்கும் பொதுவான கல்வியை சொல்லிக் கொடுக்கறத ஆசிரியர்களை வந்து நம்ம குரு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு நன்றாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்து இருக்கு இல்லையா? அப்போ குரு வந்து நல்லா இருந்தால் தான் அவருக்கு வந்து குருவுக்குரிய தன்மை, ஆசிரியருக்குரிய தன்மை, அடுத்தவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தன்மை, இது எல்லாமே அந்த குருவோட அடங்குது. அடுத்தது இந்த குருவோட விட்டு இல்லாமா அப்படின்னு பார்த்தா அடுத்தது அசுர குருன்னு ஒரு குரு வராரு. அவர் தான் வந்து சுக்கிரன். இந்த குருவுக்கும் அந்த குருவுக்கும் என்ன வித்தியாசம், தேவகுருவுக்கும் அசுர குருவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களில் சொன்னது தான். இறைவனை அடைவதற்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இறைவனை வந்து தியானத்தின் மூலமாக அடையலாம். தியானம்ங்கிறது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உடல் உணர்ச்சிகள் புலன்கள் எல்லாத்தையும் அடக்கிட்டு தியானத்தின் மூலமாக ஆண்மனையை ஒருமைப்பாடும்பாங்க. மனதை வந்து ஒருமைப்படுத்தி இறைவனை நினைச்சு தியானித்து இறைவனை அடையிறது வந்து இந்த தேவகுரு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ரகசியம். அடுத்தது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா காமத்தின் மூலமாகவும் கடவுளை அடையலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தரப்பையும் நம்ம வந்து நல்லா அலசி ஆராய்ச்சி படிச்சாகணும். காமம்ங்கிறது கெட்ட வார்த்தையெல்லாம் கிடையாது. தியானத்தோட உச்சக்கட்ட நிலையை ஒருத்தவங்க அடையும் போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய கண்கள் வந்து மூடிய நிலையில் இருக்கும். அதே போல் காமத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் சங்கமித்து அந்த உச்சக்கட்டை அடையும் போது அப்போ அவங்க ரெண்டு பேரோட கண்ணும் மூடும். இது ரெண்டுமே கடவுளை அடையக்கூடிய ஒரு நிலை தான். அதாவது காமம் டு கடவுளுங்கிறது ஒரு விஷயம். இதை வந்து நம்ம வந்து இதை புறக்கணிச்சிட்டுலாம் பேச முடியாது. அதை கேவலப்படுத்தும் போது தான் அதை நம்ம தவறாக நினைக்கிறோமே தவிர, அப்போ காமத்தின் மூலமாகவும் கடவுளை அடைய முடியும், பக்தியின் மூலமாக தியானத்தின் மூலமாகவும் கடவுளை அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ரெண்டு கிரகத்துக்கும் உள்ள வித்தியாசம். இறைவனை அடையக்கூடிய முறை, அதுக்கு இவங்க பின்பற்றக்கூடிய வழிகள், இதை வச்சு சொல்லும்போது இந்த மூணு கிரகத்தையும் தான் சேர்த்து என்ன சொல்கிறாங்கன்னா சரஸ்வதி யோகம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு, சுக்கிரன், புதன் ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் பார்த்திங்கன்னா இதை வந்து சரஸ்வதி யோகமாக நம்ம எடுத்துக்கிறோம். சாதாரணமாக பார்த்திங்கன்னா குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருந்து அதுக்கு வந்து சனியோட பார்வை கிடைக்காமல் இருந்ததுனால் அது வந்து பெரிய நல்ல பலன்களை கொடுக்காது. ஏன்னா ரெண்டு குருவும், அதாவது ஒரே உரையில் ரெண்டு கத்தி இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு வாதம் பண்ணிக்கிட்டு அந்த இடத்த பாழ்பட்டிடுவாங்க. அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து அந்த இடத்துல சொல்கிறோம். அதே சமயம் அந்த குரு சுக்கிரனோடு புதனும் சேர்ந்து இருந்தால் கிட்டத்தட்ட அதை சொல்லுவாங்கள்ல, அதுக்குள்ளே அந்த நெகட்டிவ் தன்மையை கொஞ்சம் எடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த புதனுக்கு இருக்குது. அப்போ குரு, புதன், சுக்கிரன் இது மூன்றும் ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் அல்லது குரு, புதன், சுக்கிரன் இந்த ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு வகை இந்த மூணு கிரகங்களும் சம்மந்தப்பட்டால், திரிகோணமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒன்றோடு ஒன்று பார்வை சம்மந்தப்பட்டிருந்தால் கூட பரவாயில்ல, இதுக்கு தான் சரஸ்வதி யோகம் அப்படிங்கிறத பேர். இந்த சரஸ்வதி யோகம் உள்ளவங்க ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னா மேக்சிமம் பார்த்திங்கன்னா அவங்க பாடம் நடத்துறதோடு சம்மந்தப்பட்ட அந்த ஆசிரியர் பணிக்கு தான் போவாங்க. ஸ்கூல் டீச்சரானே பார்க்கக்கூடாது. யூனிவர்சிட்டியில் வரக்கூடிய ஃபேக்கல்ட்டியாக இருக்காங்கல்ல, அவங்களும் அப்படித்தான். இப்போ மெடிக்கல் காலேஜில் டாக்டராகவே இருப்பார், அவரே மெடிக்கல் காலேஜ் ப்ரொஃபஸராகவும் வரார் இல்லையா? இதுவும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சரஸ்வதி யோகம் தான். அப்போ ஒரு நிறுவனங்களை நடத்திக்கிட்டு இருப்பாங்க, ஃபேக்ட்ரி ஓடிக்கிட்டு இருக்கும், எந்திரங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும், அவங்க வந்து கிளாஸ் எடுப்பாங்க. சில இடங்களில் பார்த்திங்கன்னா கல்வி நிறுவனங்கள் நிறைய பேர் நடத்துகிறாங்க இல்லையா? பெரிய பெரிய யூனிவர்சிட்டிலாம் இப்போ ப்ரைவேட் யூனிவர்சிட்டிலாம் நிறையா வந்துருச்சு. ஸ்கூல் நடத்துகிறவங்க, சாதாரண ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய இந்த பாலர் பள்ளின்னு சொல்லுவோம்ல, க்ரஷ் நடத்துகிறவங்க, சின்ன ஃபிஃப்த் வரைக்கும் உள்ள அந்த கல்விக்கு நடத்துகிறவங்க, ஹையர் செகண்டரி ஸ்கூல் நடத்துகிறவங்க, காலேஜ் நடத்துகிறவங்க, இன்ஜினியரிங் காலேஜ் நடத்துகிறவங்க, மெடிக்கல் காலேஜ் நடத்துகிறவங்க, அல்லது அங்கே பணியாற்றுறவர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா நேரடியாகவோ இல்லை வந்து மறைமுகமாகவோ ஏதாவது ஒரு வகையில் இந்த யோகம் இருக்கும். அப்போ இந்த இடத்துல சொல்லும்போது குரு, சுக்கிரன், புதன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. குறைந்தபட்சம் இந்த வித்யா அப்படிங்கிற பேராவது அந்த வீட்டில் இருக்கும். ஏன்னா வித்யாங்கிறது கல்வியை, வித்தையை குறிக்கக்கூடியது தான் நம்ம வித்யா அப்படின்னு சொல்கிறோம். அந்த வித்யா யோகம் உள்ளவர்களுக்கு இந்த ஆசிரியர் பணி கிடைக்கும். எதுவுமே சில பேருக்கு எதுவுமே நடக்காமல் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா அவங்க வசிக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் ஸ்கூல் அமைஞ்சிடுது, இல்லாட்டி ஸ்கூலுக்கு பக்கத்தில் அவங்க வீடு அமைஞ்சிடுது. இது ஏதாவது ஒரு வகையில் அந்த தொடர்பு அவர்களுக்கு இருக்குது. ஒன்றுமே இல்லை சார் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அவங்க இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் வேறு யாருக்காவது இடம் கொடுத்துருப்பாங்க. இந்த பள்ளிகளோடையும் கல்வியோடையும் அடுத்தவர்களுக்கு பாடம் நடத்துவதிலும் ஒரு தொடர்பு வரக்கூடிய ஜாதகங்களுக்கு பேர் தான் சரஸ்வதி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம சொல்கிறோம். அப்போ குரு, சுக்கிரன், புதன் ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்படும் போது அவர்களுக்கு அந்த சரஸ்வதி யோகம் கிடைக்கிது. இந்த சரஸ்வதி யோகம்ங்கிறது குரு, சுக்கிரன், புதனுக்கு மட்டும்தான் உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தாண்டி ஆசிரியர் யோகம், கல்வி யோகம் அப்படிங்கும்போது இன்னும் சில இடங்களும் கிடைக்கிது. இந்த குருவும் சந்திரனும் சம்மந்தப்படக்கூடிய பலர் எப்படின்னா, குருவும் சந்திரனும் ஒன்றே ஒன்று சார்ந்து இருக்கும். இந்த 4, 7, 10லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கஜகேசரி யோகம் இது எல்லாருக்குமே கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. இப்போ ராகு கேது பிடிக்கு வெளியில் ஒரு பக்கம் ராகுக்கும் கேதுக்கும் உங்கள் ஜாதகத்தில் கோடு போட்டிங்கன்னா இந்த பக்கம் லெஃப்ட் ரைட்டு ரெண்டு பக்கம் இருக்குல்ல, இதில் ஏதாவது ஒரு பக்கம் சந்திரன் மட்டும் தனித்து இருந்தால் அவங்களையும் நிறைய பேர் அல்லது அவங்க ஃபேமிலியில் நிறைய பேர் ஆசிரியராக இருக்காங்க, இல்லை வந்து கல்வி நிறுவனங்களோட தொடர்புடையவர்களாக இருக்காங்க. அதையும் தாண்டி பார்க்கும்போது லக்னத்துலேருந்து 10ஆம் இடம், இந்த 10ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருந்தால் அவர்களும் பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து ஆசிரியர் பணியோட தொடர்புடையவர்களாக இருக்காங்க. ராகு கேதுக்கு பிடிக்கு வெளியில் சந்திரன் மட்டும் தனிச்சு இருந்தாலும் அவர்களும் ஆசிரியர் பணியில் இருக்காங்க. அப்போ சரஸ்வதி யோகம்னு அந்த காலத்தில் குறிப்பிடப்பட்ட குரு, புதன், சுக்கிரன் இதோட தொடர்பு இருந்தாலும், 10ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும், ராகு கேது பிடிக்கு வெளியில் சந்திரன் மட்டும் தனித்து இருந்தாலும், அல்லது ராகு கேது பிடி அச்சுக்கு வெளியே குருவும் சந்திரனும் இருந்தால் கூட அவர்களும் பல பேருக்கு இந்த கல்வி யோகம் இருக்குது, சரஸ்வதி யோகம் இருக்குங்கிறது மட்டும்தான் இந்த வகையில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த ஜோதிடம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு யார்ட்டையும் ஏமாறாமல் இருக்கணுங்கிறவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இது யாரையும் விமர்சனம் பண்ணுறதுக்காக இல்லைங்கிறது மட்டும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கிறது மட்டும் இல்லை, நிச்சயமாக ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.